கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ் கமல் RKFI production பண்ணுற ரஜினி கமல் இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி தான் சோஷியல் மீடியாவில் டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு அப்டேட் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து எப்போ தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. அதில் வந்து இப்போ ஒரு கிடச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்மையான ஒரு ஆபீஸ் செட்டப் வந்து போட்டு அங்கே வந்து நம்ம RKFI படத்துக்கான அந்த ப்ரொடக்ஷன் அந்த ஒரு ஒர்க் பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் பயங்கர ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. படத்தோட ஸ்டோரியெல்லாம் நம்ம LokeshKanagaraj வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு அப்புறமே தகவல் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம LokeshKanagaraj மட்டும் இல்லாமல் கூட இருக்க அசிஸ்டன்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த படத்தோட கதையை வந்து பயங்கரமாக செதுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த படத்தை வந்து RKFI தான் ப்ரொடக்ஷன் பண்ணுது அப்புறமா எதிர்பார்த்த நிலைமையில இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு நியூஸ் வந்திருக்குது. அந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறது கூட சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரொடக்ஷன், பெரிய பேனரு. ஸோ நம்ம RKFI பொறுத்தளவுக்கு அந்த படத்துக்கான பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட 750 கோடி ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த 750 கோடியை வந்து நம்ம RKFIனால வந்து புரட்ட முடியாது அப்படின்றதுக்காக REDgiant கூட பார்த்தீங்கன்னா டைப் பண்ணியிருக்காரு. ஸோ REDgiant தான் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான முழு அளவு ஃபினான்ஷியல்ஸ் வந்து பண்ண போது 25% தான் வந்து RKFI பண்ண போகுது அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கமல் சார்கிட்ட வந்து சன் பிக்சர்ஸ் பேசியிருக்காங்களாமா. ஸோ இந்த படத்தோட கதையை எங்களுக்கு கொடுத்துருங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு பெரிய அமௌண்ட் நான் தரேன், ஸோ இந்த படத்தை நாங்களே ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பேசியிருக்காரு கமல் சார்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் இந்த படத்தை முழுக்க முழுக்க நம்ம KamalHaasan சாரே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஆசையில் இருக்காராமா. ஸோ KamalHaasan சாரே ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி தான் ஆசையில் இருக்காரு. ஸோ சன் பிக்சர்ஸை பொறுத்தளவுக்கு அவங்களும் ஒரு பெரிய பேனரு, அவங்க வந்து எப்போ படத்தை வேணாலும் வாங்கிடலாம் அப்படி தான் ஒரு உண்மையான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ரஜினி சாரும் இதுக்கு முன்னாடி சொல்லி இந்த இன்டர்வியூ வந்து RKFI REDgiant ரெண்டுக்கும் சேர்ந்து தான் படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ சன் பிக்சர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு இந்த படத்தோட ஸ்டோரியை வந்து கேட்டிருக்காங்களாமா RKFIட்ட. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.